நடைபெறுகிற தேர்தலில் சூரியந்தன் பக்கம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் பாண்டவர்கள் பக்கம் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும் நாயக்கின் பக்கம் பாண்டவர் பக்கம் ஐந்து பேர் இருந்தாங்கன்னா அவங்க பக்கம் அன்னைக்கு நம்ம பாராணத்தில் படிச்ச மாதிரி பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா இருந்தாங்கன்னு சொல்வாங்க இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தலைமையிலான கூட்டணிக்கு மக்கள் தான் கிருஷ்ண பரமாத்மாக இருந்து இன்னைக்கு எங்களுடைய இந்த கட்சியை வழிநடத்திக் கொண்டிருந்த பாண்டவர்களுடைய தலைவராக தருமனாக எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு துணை நின்றுதான் இங்கே அத்தனை இயக்கங்களும் இன்றைக்கு துணை பயந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு கரக தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் உண்மையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் இருக்கிறது மகிழ்ச்சி இருக்கிறது சென்ற எல்லாம் வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்பட்டு அமைப்பட சத்யராஜில் சத்யராஜ் மகிழ்ச்சி அடைஞ்ச மாதிரி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்புறம் மக்கள் தன்னுடைய ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சியா அது ஒரு பெரிய ரசிக்கத்தக்கதான் இருக்கும் அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா துளி குவித்து ஓடிவ எங்க புத்தாங்க வர யார் போல இம்முகத்தோடு பேசிக்கல சிரித்த முகத்தோடு எல்லாத்தையும் பார்க்கும்போது மக்கள் எல்லாம் பாக்குறார்கள் இருக்க பேசுறாங்க எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இப்ப கடந்த ரெண்டு நாட்களாக புறநகர்ல போய் பார்க்க கேட்டு அங்கே அங்க எப்படின்னு கேட்டா அங்கேயும் கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு இந்த வரவேற்புக்கான காரணம் கையாள திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு மூன்று ஆண்டுகளில் ஒரே சொல்லி வந்துவிட்டு மக்களுக்கு சொல்லணா பெயரத்தை சுமையை தூக்கி வைத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள் எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சிகளை எனக்கு எல்லாருமே சங்கடங்களை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன வாக்குறுதி திராவிட முன்னேற்றமும் நிறைவேற்றவில்லை இது அரசு ஊழியராக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் அங்கன்வாடி பணியாளர் இருந்தாலும் சத்துணவு பணியாளர் இருந்தாலும் பணியாளர் நான் இருந்தாலும் அத்தனை பேரையும் அரசு பணியாளர் நான் மாற்றுவேன் சொல்லிவிட்டு இனிமேல் பணியாளர் பணியாளர் எடுக்க மாட்டாங்க ஒரு பேரிடையே இந்த அரசாங்கம் போட்டிருக்கு சொல்றாங்க வாக்கு போது சொன்னாங்க இந்த மாதிரி எங்க வாக்கையே இன்னைக்கு இடையாக்கி விட்டார்கள் இதுவே ஒப்பந்த பணியாளர் தான் எடுக்கப்படுவாங்க நிரந்தர பணியாளர் எடுக்க மாட்டாங்க ஆக படை ஊழியர் திட்டம் சொல்லி அரசு ஊழியர் ஏமாற்றி இன்னைக்கு களத்திலே போராடி கூட்டல் துறை இன்னைக்கு கூட்டல் துறை பணியாளர்கள் சம்பவம் ஆக எல்லா தரப்பு மக்களையும் ஏமாறு சிறுபான்மை மக்களுக்கும் எந்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை சிவாங்கைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அதற்காக உரத்த பொருள் கொடுக்கிறார்களா நேற்று பேராயரை போய் பார்த்தோம் போய் பார்க்கும் போது பேராயர் மனம் மோந்து மன வெறுத்து சொன்னார் மத்திய பாரதிய ஜனதா நாங்கள் நடத்துற கல்வி நிறுவனங்கள் பொது நிறுவனங்கள் சமூக நிறுவனங்கள் இந்த நிறுவனங்களுக்குலாம் வருகிற எங்களுக்கு கொடுக்கிற தொல்லைகள் கொஞ்சம் நிஜம் இல்ல எனவே நீங்கள் ஆதரித்தனால் தான் நீங்கள் எனக்கு எதிர்கட்சியா இருக்கிறீங்க இந்த தேர்தலில் நீங்க வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு இன்னைக்கு நாங்க கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு தடுற தயாராக இருக்க மீண்டும் அவர்கோடு சேராதீங்க என்று சொன்னாங்க எங்களுடைய பிள்ளையர் பண்ணி நீங்க வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார் அப்பதான் தெரிஞ்சது கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு லட்சம் அந்த ரெண்டு லட்சம் எதனால் நாங்க இழந்தோம் என்பது உங்களுக்கு எல்லாம் பட்டவர்த்தனமாக தெரியும் ஏற்கனவே அரசு ஊழியர்கள் எல்லா வகையான கோயிலையும் நம்பி தாயினுடைய ஆட்சியில நம்பி ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டடித்தாங்க இன்னைக்கு சிறுபான்மையுடன் இன்னைக்கு கை அளவுக்கு பலமாக பலமுள்ளதாக அகில இந்திய அளவில் இருந்தாலும் பேச்சு இன்னைக்கு மாநில தலைவருடைய பேச்சு கணவர் பறக்கிறது திண்டுக்கல் அவர் கேட்கிற கேட்பிக்கு மத்திய மாநில அரசுகளை பதில் சொல்ல முடியவில்லை அந்த அளவுக்கு பணியா அந்த அளவுக்கு அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது மக்கள் ஏற்றக்கூடியார் உண்மையை சொல்கிறார் என்று ஆக இன்னைக்கு உண்மைக்கு பொழிப்பு நடக்கிற தேர்தல் உண்மையான நிலையை நாங்கள் பத்து ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம் ஏங்க எடப்பாடியார் நான்கு ஆண்டுகள் ஒரு சாமானியனாக இருந்து ஒரு சாதாரண எளிய குடும்பத்துல விவசாய குடும்பத்துல இருந்து வந்து முதலமைச்சர் ஆனாலும் கூட எந்த நிர்வாக புரட்சித்தலைவர் அம்மா இடத்துல நிர்வாக பணியை அவரை கற்று அவருடைய பட்டியலை படித்த அந்த எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய நிர்வாக திறனாளர் அறிவு நுட்ப அதிகாரிகளை வைத்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மற்றும் மக்களுக்கெல்லாம் கொரோனா காலத்துல மக்கள் விடுவித்ததெல்லாம் எண்ணி பார்க்கிறார்கள் உங்களுக்கு எண்ணி பார்க்கிறார்கள் இந்த அரசு அனைத்து மகளிருக்கும் இரண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கலை கொடுக்கணும்னு சொன்னது இதெல்லாம் மக்கள் மக்களின் சம்பாதித்திருக்கிறது சம்பாதித்தது கலவரம் நல்ல கலை நிலவரம் நல்லா இருக்கு வெற்றி முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் இதே பேருக்கு அவர் கொடுத்த தாய்க்கு என்னுடைய கோடான போடி நன்றியும் அரவித் தம்பி பாண்டியவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்துல கொடுத்த அவங்களுக்கு

இந்த ரோடு நூத்தி இருபது ரோடாக அகலப்படைத்தது என்னுடைய ஆட்சியில என்னுடைய முயற்சியில காமராஜர் சட்டமன்ற உறுப்பினர் இங்க பாத்தீங்கன்னா வரைக்கும் விற்கிறோம் அந்த பாலத்தை அபலப்படுத்தும் அப்புறம் உயர்மட்ட பாலம் அமைத்தார் இப்போ ஒரு பறக்கும் பாலம் உங்களுக்கு தெரியாது வெள்ள ஓட்டலாக பொன்னாஞ்சாலை அச்சவங்க வரைக்கும் பறக்கும் பாலம்

அதே மாதிரி குடிநீர் வீடுகளுக்கு வீட்டுக்கு வெளியே மக்கள் வர வேண்டியது பெண்கள் வீட்டுக்குள்ளே குடிப்பு இப்படி ஒரு அற்புதமான எல்லாம் கொடுத்திருக்கோம் மதுரை அழகு கொடுத்துருக்கோம் மதுரையை நிலையத்துல மீனாட்சி தூய்மையான கோயிலாக இந்திய குடிக்கோயில எத்தனையோ கோயில் இருக்கு பசுமை விருது மூணு ஆண்டுகள் தொடர்ந்து பெற்றது அதே மதுரை மாநகராட்சி பசுமை விருது பெற்றது

மக்கள் இன்னைக்கு ஏமாற தயார இல்லை என்பது இந்த தேர்தலில் தெரிகிறது பணியாற்றுகிற தலைவர் நிர்வாகிகளும் தகோதர்களும் சிறப்பாக பணியாற்றி மாபெரும் வெற்றிகள் செய்ய வேண்டும் இந்த வெற்றி என்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இது முன்னோட்டமாக அமைய இருக்கிறது என்ற தெரிவித்து அந்த முன்னோட்டத்திற்கு இந்த மதுரை நாடாளுமன்றத்திலாம் அதிகப்படியான வாக்கு

இது களப்பணியாற்ற ஏற்கனவே ஒன்று திறந்திருக்கும் அந்த ஜெயந்தபுரத்துல இப்போ இங்கே ஒன்று திறந்துருக்கும் களப்பணி ஆட்டுறதுக்கு தான் இது எல்லாம் சந்திக்கிறக்க எப்பவுமே நான் இங்க ஊடகங்கள் இருக்கீங்க எனக்கு நான் தவறான வார்த்தையை எப்பவுமே உபயோகப்படுத்தவே கிடையாது எந்த விதமான நான் ஒரு கொச்சையான வார்த்தைகளோ எதையோ பயன்படுத்தலை தம்பி அண்ணாமலை வந்து எல்லாரும் என்னை வந்து திருமக்குல்ராஜு ராஜுன்னு சொன்னீங்க எல்லாரும் போட்டு கிண்டல் பண்ணீங்க கேள்வி பண்ணீங்க ஏப்பா பேசுனா மலபருன்னு சொல்றாரு அவருக்கு என்ன வருது நோபல் பரிசு கொடுக்க அம்மா அண்ணாமலைக்கு நீங்கள் அதற்கு அதுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஊடகங்களை போட்டு கா காமிக்க வேண்டாமா ஏன் ஒருத்தர் பேசுனா மழை வருன்னு சொன்னால் நான் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கு மழை வேணும் இருக்காங்க இதெல்லாம் சும்மா அவர் என்ன ஏதோ பேசணும்னு சொல்லி ஏதோ பேசுகிறார் நான் உண்மையை தான் சொன்னேன் அவர் புதுசாக எந்தமோ நான் வந்து புதுசாக கண்டுபிடித கச்சை தேவை மீட்டெடு போமுட்டாங்க பத்தாண்டுகள் மோடிஜி ஆட்சியில் இருந்திருக்காரு அதுக்கு முன்னால் ஏழு வருஷம் அவங்க பாரதிய ஜன ஆட்சி இருந்திருக்கு அப்போல்லாம் அவங்க ஏன் கட்சி தீவு மீட் எடுக்கலை இப்போ தேர்தல் நேரத்தில் அது பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தான் எங்களுடைய வாதம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டது எங்கள் இப்போ கூட எங்கள் அகில இந்திய ப கட்சியுடைய மாநில தலைவரும் அகில இந்திய தலைவருமான நம்முடைய அன்பு சோதரர் டாக்டர் வழக்கறிஞர் அன்பு சோதர் கதிரவன் அவர்கள் சொன்னாங்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அன்றைக்கி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முக்கொளத்தூர் முக்களத்தூர் தங்கம் என்று போற்றப்படுகின்ற கல்வி தந்தை ஐயா பி கே முகாயத்தை அவர்கள் இந்த கச்சத்தீவுனால் எவ்வளோ பாதிப்பு வரும் அன்னைக்கே பேசியிருக்காங்க தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கோரிக்கை வைக்கும்போது ஜனாதிபதி கோரிக்கை வைத்தாங்க இருபத்தாறு விதமான கோரிக்கை கருணாநிதி மீது குற்றம் சாட்ட வைக்கும்போது இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் குற்றம் வைத்தார்கள் அதில் ஊழல் செஞ்சதையும் காமித்தார்கள் அதே மாதிரி தொடர்ந்து எங்கள் அம்மாவும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆணில் இருந்து முயற்சி எடுக்கிறாங்க இது வந்து தேசிய இது தேசிய அளவில் மாநில அளவில் பிரச்சனை இல்லை இது நேஷனல் அளவில் அகில இந்திய கட்சிகள் தான் எடுக்க வேண்டிய முடிவு இனிமே அகில இந்திய கட்சிகள் எடுக்க எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வலுப்படுத்துறோம் இதுதான் எங்களால் செய்ய முடியும் அப்ப எங்கள் அம்மா வழக்கு கொடுத்தாங்க ஆனால் திமுக அந்த வழக்கை கூட எடுத்து நடத்த மறுத்து விட்டது அப்புறம் எங்க இப்ப எடப்பாடியார் வந்த பிறகு அந்த வழக்கை நம்முடைய வருவாய்த்துறையினுடைய இணைத்து விட்டாங்க அந்த தீவு எப்படிப்பட்டது யாருக்கு சம்பந்தமானது எந்த வகையெல்லாம் அந்த எல்கை இருக்கு ராமநாத அந்த ஜெமீனுக்கு உரியது எனவே அந்த உரிய அந்த இதை கொடுத்தது தப்பு அதை மீண்டும் பெறணும் எப்படி மேற்கு வங்காளத்துல வந்து அங்க இருக்கிற ஒரு தீவை வந்து பெருவாரியா அந்த அந்த தீவை கொடுத்தது தப்பு என்று அந்த மக்கள்லாம் கேட்ட பொழுது அன்னைக்கு அண்ணா இந்திரா காந்தி வந்து தன்னிச்சையாக கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்து விட்டார்கள் உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இரு மாநிலங்களிலும் இரு மாநில அவைகளும் மாநில அவைகளும் மக்கள் மக்களவையிலும் நாடாளுமன்றத்தில் குரல் எடுப்பு வாக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும் கொடுக்காதனால அந்த தீவை திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஒப்படைச்சிட்டாங்க அதே மாதிரி தான் தீவும் தன்னிச்சையாக ஆனால் இந்திரா காந்தி கொடுத்தாங்க அதை மீண்டும் பெறணும் அதை பெறுவதற்கு நம்ம இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா செஞ்சுருக்கணும் இப்போ தேர்தல் நேரத்தில் சொல்கிறாங்கன்னா மீனவர்கள் சாப்பிட மீனவர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குன்றதுக்காக அந்த மீனவர்கள் ஓட்டு அதிகமாக வாங்குறதுக்காக வாட் வாக்கை பெறுவதற்காக பொய்யான வார்த்தையை சொல்கிறாங்கன்னு தான் சொன்னேன் என்ன நான் என்ன சொன்னேன் அண்ணாமலை பற்றி நான் தவறான வார்த்தையை சொன்னேன்னா அவர் தான் எங்கள் அம்மாவை பற்றி கேவலமாக பேசினார் எங்கள் அண்ணாவை பற்றி பேசினார் எல்லாத்தையும் பேசும்போது தந்தை பெரியாரை கே அசிங்கமாக பேசினார் அவர் தான் பேசினார் அப்போ தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி வாய் தொடுக்காக பேசக்கூடாது அண்ணாமலை அவனுடைய பின்புலத்தவா ஒரு மறைந்த தலைவர்களை ஒரு மாநிலத்துடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் பேசலாமா அப்படின்னு தான் சொன்னேன் இதுல என்ன தவறு நான் என்ன த என்ன வார்த்தையை அண்ணாமலை பேசிட்டேன் அவர் சொன்னாரு அம்மா பேரை சொல்லி அவரை காட்டுல என் மனைவி நூறு மடங்கு பெரியவங்க எங்க அந்த நூறு மடங்கு பெரியவங்க எங்க அம்மா ஆயிரம் மடங்கு உயர்ந்தானவங்க அப்படின்னு சொன்னார் இப்படி சொன்னா எப்படி யார் பொறுத்துக்கிட்டு இருப்பா எங்க கட்சிக்கு அண்ணாவுடைய பெயரை வச்சிருக்கோம் அண்ணாவை பற்றி கொச்சைப்படுத்தி பேசினா எப்படி பொறுமையா தவறான வார்த்தை பேசலையே அதனால